நாட்டில் ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இழப்பீடு வழங்குவது குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்தார். அந்த வகையில் இரண்டு பேர் கொண்ட குடும்பத்திற்கு இருபத்தையாயிரம் ரூபாவும், இரண்டிற்கு மேற்பட்ட உறுப்பினர்களை கொண்ட குடும்பத்திற்கு ஐம்பதாயிரம் ரூபாவும், முழுமையாக வீடுகளை இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாவும், சேதமடைந்த தமது வீட்டு உபகரணங்களை மீண்டும் கொள்வனவு செய்வதற்காக ஐம்பதாயிரம் ரூபாவும், தற்காலிகமாக வாடகை வீடுகளில் வசிக்க விரும்புவோருக்கு ஆறு மாத காலத்திற்கு மாதாந்தம் இருபத்தையாயிரம் ரூபாவும், அனர்த்தத்தினால் பயிர்கள் சேதமடைந்த விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேர் நிலப்பரப்பிற்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாவும், காணிகள் அற்றவர்களுக்கு அரசாங்கத்தால் காணி ஒன்றும் வழங்கப்படும் அல்லது காணி ஒன்றை கொள்வனவு செய்ய ஐம்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படும் எனவும் ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.